அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பா ஒரு சில பரிகார ஸ்தலங்கள் கொடுத்திருக்கும். எந்த பிரச்சனைக்கு நீங்க எந்த தினத்துல எந்த ஆலயம் சென்றா உங்க பிரச்சனைகள் தீருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் கொடுத்திருக்கும். குறிப்பா ஒரு சிலருக்கு கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா என்ன விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தியும் வீடியோல கொடுத்திருக்கும். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும். கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷன்ல நீங்கள் பார்த்துக்கலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வீடியோல சொல்லக்கூடிய இந்த ஸ்தலங்களுக்கு சிம்மராசிக்காரங்க போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடக்கிறத கண்கூடா பார்ப்பீங்க. ஏற்கனவே நிறைய சிம்மராசிக்காரங்க போயிட்டு வந்து நல்ல மாற்றம் தெரிஞ்சது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது அனுபவபூர்வமான உண்மை. சிம்மராசி காலபுருஷ தத்துவத்தின்படி 5வது ராசி. உங்க ராசி அதிபதி சூரிய பகவான். உங்க ராசி அதிபதி சூரிய பகவான் மேஷத்துல உச்சம் பெறார். உங்க வீட்டுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான், விருச்சகமனை. உங்க பாக்கியாதிபதி யாருன்னா அவரும் செவ்வாய் தான். ஸோ வீடு மனை இதெல்லாம் நல்லா இருக்கணும். ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் நடக்கணும். உங்க வாழ்க்கையில பாக்கியஸ்தானம் பலம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா வைத்தீஸ்வரன் ஆலயம். ஜென்ரலா செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல தான் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போவாங்க. ஆனா சிம்மராசிக்காரங்க வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை தினத்துல சூரிய ஹோரை நேரத்துல போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சூரிய ஹோரை எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா காலையில 7 மணில இருந்து 8 மணி வரைக்கும் செவ்வாய்க்கிழமை சூரிய ஹோரை. அதுக்கப்புறமா பிற்பகல் 2 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் சூரிய ஹோரை. அடுத்து இரவு 9 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் சூரிய ஹோரை வரும். மதியம் 2 to 3 maximum கோவில் நட சாத்திருக்கும். இரவு 9 to 10 சூரிய ஹோரை வந்தாலும் அந்த நேரத்துல நட சாத்திருவாங்க. அதனால காலை 7 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் இந்த சூரிய ஹோரை நேரத்துல நீங்க கோவில்ல இருக்கிறது விசேஷம். அதுலயும் குறிப்பா உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க இந்த கோவிலுக்கு போறது இன்னமும் விசேஷம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூரம் நட்சத்திரமோ உத்திரம் நட்சத்திரமோ மகம் நட்சத்திரமோ வந்தா இந்த தினத்துல செவ்வாய்க்கிழமை தினத்துல சூரிய ஹோரை நேரத்துல கோவில்ல இருக்கிறது விசேஷ பலன்கள் கொடுக்கும். அடுத்து இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டக சனி போயிட்டு இருக்கு. இந்த கண்டக சனிங்கிறது மனசை ரொம்பவே கஷ்டப்பட வச்சு உங்க வாழ்க்கையில தேவையில்லாத பல எண்ணங்களை உருவாக்கிடும். சிம்மத்துக்கு படிப்புங்கிறது அவ்வளவு முக்கியமான விஷயம். நல்ல உயர் பதவி, வேலை வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி நல்ல இடத்துல இருக்கவங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாவே இருக்கும். உங்க வாழ்க்கையில பல திருப்பு முனைகள், பல முன்னேற்றங்கள், பல மாற்றங்கள் நிகழணும். நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கணும். உங்க எதிர்பார்ப்புகள், கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னா நீங்க அடுத்து செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியம். கும்பகோணத்துல இருந்து நன்னிலம் போற வழியில ஸ்ரீவாஞ்சியம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஸ்ரீ வாஞ்சிநாதர் ஆலயம். சிம்ம ராசிக்கான ஸ்தலம் இது. இந்த கோவிலுக்கு நீங்க சென்று வரும்போது நிறைய நற்பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல சிம்மராசிக்காரங்க, அதுவும் சூரிய ஹோரை நேரத்துல போனா அவ்வளவு விசேஷ பலன்கள் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய ஹோரை நேரம் பார்த்தீங்கன்னா காலையில 6 to 7 வரும். மதியம் 1 to 2 சூரிய ஹோரை, நைட்டு 8 to 9 சூரிய ஹோரை. இது ஞாயிற்றுக்கிழமை தினத்துல வரக்கூடிய சூரிய ஹோரை. இந்த சூரிய ஹோரை நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை தினத்துல இந்த ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில தெரிய ஆரம்பிக்கும். அல்லது சூரிய ஹோரை நேரத்திலையும் போக முடியல, ஞாயிற்றுக்கிழமை தினத்திலையும் இந்த கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா உங்க ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல திருப்பு முனையையும் நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்து வேலை வாய்ப்பு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உயர் பதவிக்கு போகணும்னு நினைப்பாங்க. அடுத்த இடத்துக்கு போகணும், முன்னேற்றம் இருக்கணும், நேர்மையா இருக்கிறோம், எதிர்பார்ப்புங்கிறது இல்லை. ஆனா ஒரு பேங்க்ல ஒர்க் பண்றீங்கன்னா கூட அடுத்த பதவி உயர்வு எப்ப கிடைக்கும், இடமாற்றம் நமக்கு ஃபேவரா எப்ப இருக்கும், நம்ம மட்டும் ஏன் அதிகமா வேலை பளுவை ஃபேஸ் பண்றோம், நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வேலை பளு இருக்கு அப்படின்னு பல எண்ணங்கள் ஒவ்வொரு சிம்மராசி என்பர்களுக்கும் இருக்கும். இந்த சராசரியான பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் வேணும் இல்லையா? உங்க வாழ்க்கையில ஒரு பெஸ்ட் டைம் வேணும் இல்லையா? உங்க பல்வேறு பிரச்சனைகள் மாறணும் இல்லையா? நீங்க நினைத்த காரியங்கள் நிறைவேறணும் இல்லையா? இதுக்கு நீங்க போக வேண்டிய ஸ்தலம் எதுன்னா சென்னையில இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை தினத்துல சிம்மராசி அன்பர்கள் போயிட்டு வந்தா உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், பல்வேறு மாற்றங்கள் நிகழும். சென்னை திருவான்மையூர்ல இந்த மருந்தீஸ்வரர் ஆலயம் இருக்கு. அடுத்து சிம்மராசிக்கான ஸ்தலம் எதுன்னா திருமண யோகம்ங்கிறது நல்லா இருக்கணும். ஏன்னா உங்க கலத்திரஸ்தானாதிபதி சனி பகவான், அதே மாதிரி லாபாதிபதி காலபுருஷ தத்துவத்தின்படி அந்த சனி பகவான் தான். ஸோ சனி பகவான் நல்லபடியா இருக்கணும். உங்க குடும்பஸ்தானாதிபதி புதன் பகவான். புதனும் சனி பகவானும் உங்களுக்கு உறுதுணையா இருந்து திருமண வாழ்க்கைய நல்லா உயர்த்தி தரணும். அதனால ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும் திருமணம் ஆனவர்களும் சரி, திருமணம் ஆகாதவங்களும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி, திருமண வாழ்க்கையிலையும் சரி நல்லா இருக்கணும். உங்க குறைகள் மாறணும், திருமணத்துல சந்தோஷங்கிறது வரணும் அப்படின்னா அதுக்கு இந்த கோவிலுக்கு நீங்க போகணும். சிம்மராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை ஆரம்பத்துல நல்லா இருக்கும். ஆனா போக போக நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அவங்க பல இடத்துல திருமண வாழ்க்கையில அசிங்கங்களை, அவமானங்களை அதிகமா ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க என்னதான் ஒளிய கொடுத்து அடுத்தவங்களை காப்பாற்றினாலும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதைங்கிறது அலட்சியமா தான் இருக்கும். இந்த அலட்சியம் நீங்கணும். திருமண வாழ்க்கையில மதிப்பும் மரியாதையும் உண்டாகணும். சிம்மராசிக்காரங்க மரியாதையா வாழணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம். இந்த திருப்பாம்புரம் ஆலயம் எங்க இருக்குன்னா கும்பகோணத்துல இருந்து காரைக்கால் போற வழியில இருக்கு. இந்த கோவிலுக்கு புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை தினத்துல, அதாவது சனிக்கிழமை போனீங்கன்னா புதன் ஹோரை நேரத்துல போங்க, புதன்கிழமை போறீங்கன்னா சனி ஹோரை நேரத்துல போயிட்டு வாங்க. புதன்கிழமை தினத்துல சனி ஹோரை எப்போ வரும்னா காலையில 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் சனி ஹோரை இருக்கு. அதே மாதிரி மாலை 3 மணில இருந்து 4 மணி வரைக்கும் சனி ஹோரை இருக்கு. அடுத்து சனிக்கிழமையில புதன் ஹோரை எப்போ வரும்னா மதியம் 11 மணில இருந்து 12 மணி வரைக்கும் சனிக்கிழமை தினத்துல புதன் ஹோரை வரும். அதுக்கப்புறமா மாலை 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு புதன் ஹோரை வரும். இங்க அருள்மிகு பாம்பநாதர் ஆலயம் இருக்கு. அதே மாதிரி திருப்பாம்புரம் ஸ்ரீ சேஷபுரீஸ்வரர் ஆலயம் இருக்கு. இந்த ஆலயங்களுக்கு சென்று வாங்க. இந்த கோவிலுக்கு சென்று வந்தா உங்க திருமண வாழ்க்கை ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். உங்களுக்கு அலட்சியம், மரியாதை குறைவான சில விஷயங்கள் இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அடுத்து செல்ல வேண்டிய ஸ்தலம் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், இது இரண்டும் முக்கியம். ஏன்னா சூரியனுடைய ராசி நீங்க, எதிர்பார்ப்பு உங்களை சுற்றி எல்லார்கிட்டையுமே அதிகமா இருக்கும். உங்ககிட்ட அதிகமா எதிர்பார்ப்பாங்க.
ஒரு சிலருக்கு நம்ம படிச்சது ஒன்னா இருக்கும், வேலை பார்க்கறது ஒரு வேலையா இருக்கும். நல்ல கௌரவமா இருப்போம், ஆனா வேலை பார்க்குற இடத்துல மரியாதை குறைவா நடந்துக்கிற அமைப்பு உண்டாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் எதிர்பார்த்தாலுமே பெருசா கிடைக்காது. ஒரு சிலருக்கு சம்பளத்தையே எதிர்பார்க்கிற நிலை உண்டாகும், சம்பளமே ஒழுங்கா கிடைக்காது. ஒரு சில பேரு எதுக்கு வாழறோம், எதுக்கு வேலைக்கு போறோம், ஒவ்வொரு நாளையும் எப்படி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க இல்லையா? ஒவ்வொரு நாளும் இப்படி வேஸ்ட் பண்றோம் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க பாருங்க. அத்தனை பேருக்கும் ஒரு மாற்றமும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு முன்னேற்றமும் வராதா அப்படின்னு மனசுல ஏங்குறாங்க பாருங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம், இவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம்ங்கிறது பிறக்கணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா நவக்கிரகங்களில் முதல் ஸ்தலம் சூரியனார் கோவில். இந்த சூரியனார் கோவிலுக்கு செல்லும் போது உங்க வாழ்க்கையில இரட்டிப்பு சந்தோஷம், இரட்டிப்பு நிம்மதி, மனமகிழ்ச்சி, உங்க ஆடம்பர செலவுகள் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும், மரியாதை, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் அனைத்தும் கிடைக்கும். இந்த சூரியனார் கோவில் கும்பகோணம் பக்கத்துல இருக்கு. அடுத்து நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இந்த ஸ்தலம் சிம்மராசி அன்பர்கள் போயிட்டு வரும்போது பண பிரச்சனை தீரும், பதவி உயர்வு கிடைக்கும், அரசியல்வாதிகள் நல்ல ஜொலிக்கலாம், ஆடம்பரமா வாழலாம். அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு மிக மிக ஃபேவரா இருக்கும். அவ்வளவு ஒரு பெஸ்டான ஸ்தலம். சிம்மராசி அன்பர்கள் ஒரே ஒரு முறை உங்க சுயஜாதகத்தை எடுத்துட்டு இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அவ்வளவு பெஸ்டா இருக்கும். திருச்சேறை சாரநாத பெருமாள் ஆலயம், அருள்மிகு சாரநாதர் பெருமாள் திருத்தலம். வாழ்க்கையில இரண்டே இரண்டு நாள் மட்டும்தான், ஒரு வருஷத்துக்கு இரண்டே இரண்டு நாள் மட்டும்தான் இங்க பெருமாள் என்ன செய்வாருன்னா ராஜ அலங்காரத்துல வெங்கடாச்சலபதியா காட்சியளிப்பார். அந்த 2 நாட்களில் ஒரே ஒரு நாள் நீங்க வந்து இந்த இறைவனை சந்திக்கும் போது சாப விமோச்சனம் கிடைக்கும். 108 திவ்ய தேசங்கள்ல 15வது கோவில் இந்த கோவில். தைப்பூச தினத்துல பெருமாள் காவிரிக்கு அருள் செய்வார். அதே மாதிரி தமிழ் புத்தாண்டு தினத்திலையும் இங்க விசேஷம். இந்த கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில நீங்க சந்திப்பீங்க. அடுத்து வெளிநாடு வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் கும்பகோணத்துல இருக்கக்கூடிய சாரங்கபாணி பெருமாள் ஆலயம். 108 திவ்ய தேசத்துல முக்கியமான ஸ்தலம். இந்த கோவில் கோபுரம் அழகு, தேர் அழகு, இந்த கோவிலே அழகுதான். இந்த கோவிலுக்குள்ள சென்று சிம்மராசிக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை இறைவனை தரிசித்தால், அதுலயும் ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்துல பெருமாளை தரிசிச்சா உங்க வாழ்க்கையில அவ்வளவு ஒரு பெஸ்டான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய அத்தனை விஷயங்களும் பெஸ்டா மாறிடும். உங்க அத்தனை திங்கிங்கும் பெஸ்டா பாசிட்டிவா மாறிடும். உங்களை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே பாசிட்டிவா மாறிடுவாங்க.
அந்த அளவுக்கு பாசிட்டிவான கோவில் இது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க, இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்தா அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மத்தவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மத்தவங்களும் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.